ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி karunai kilangu thalitham. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு karunai kilangu நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் சீவி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தடவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேக வைக்கும் போது புளி ஆட் பண்ணி வேக வைங்க. இல்லைன்னா கொய்யா இலை இருக்கு இல்லையா, அதை போட்டு வேக வைங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு அரிப்புத்தன்மை இருக்கும். அந்த அரிப்பு போகிறதுக்காக நம்ம வந்து புளி இல்லது கொய்யா இலை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும் போது அரிக்கும், சாப்பிடவே முடியாது. நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கால் டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு மசி வேக வச்சு மசித்து வச்சுருக்கோம்ல அந்த கருணைக்கிழங்கு எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக விடுங்க. வெந்த பிறகு அதற்கான பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாகாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நல்லா அது வெந்த பிறகு கருணைக்கிழங்கு வெந்த பிறகு நல்லா மசிஞ்சு வந்த பிறகு இந்த பாகை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. karunai kilangu thalitham ready. இது வந்து பொங்கல் ஸ்பெஷல். இது டேஸ்டியான karunai kilangu thalitham ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.